வாங்க ராஜா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
உங்களுக்கு என்னென்ன லோன் போகுது? கார் லோன் போகுதா, இல்ல வீட்டு லோன் போகுதா, இல்ல பைக் லோன் போகுதா, இல்ல ஏதாச்சும் ஒரு லோன் போயிட்டு இருக்குதா?
லோனே இல்லாம சிறப்பா வாழணுங்கிறதா என்னுடைய நூறு சதவீத குறிக்கோளே. பார்த்தீங்கன்னா லோனே வாங்கக்கூடாது, சிறப்பா வாழணும்.
என்னங்க சொல்றீங்க? லோன் இல்லாத மக்களே இல்லையாங்க. எல்லாத்துக்கும் லோன் தர ரெடியா இருக்காங்க. கல்யாணத்துக்கு கூட ஒரு லேட்டஸ்டா லோன் தந்திருக்காங்க.
மேரேஜ் லோன் சிம்பிளா சொல்றாங்க. அதாவது லோன் வந்து வாங்கினா நம்மளுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சாலே மக்கள் யாருமே லோனுக்கு போக மாட்டாங்க.
சரிங்க, வீட்டு வேற லோன் தர்றாங்களா? வீட்டு லோன் தர்றாங்க, எண்பது பர்சன்ட் தர்றாங்க, நூறு பர்சன்ட் தர்றாங்க. நாங்களே வாங்கி தரோம் வேற ரியல் எஸ்டேட்ல வேற சொல்றாங்க. வாங்கி தரவங்க நாளைக்கு அவங்க கட்டுவாங்களா, கட்ட மாட்டாங்களா?
அது எதையுமே வந்து எந்த நிறுவனமும் பார்க்கறது இல்லை. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோனோட டார்கெட்டை முடிச்சாகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கூட்டம் ஓடிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தோட ஒரு வலையை விரிக்கும் போது
அதுல போய் நீங்க மாட்டிக்கிறீங்க.
அவ்வளவுதான் விஷயம். அதுல ஒரு வாட்டி நீங்க மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்குள்ளேயே உங்க வாழ்க்கையோட ஆயுள் காலமே முடிஞ்சிடும்.
மக்களே, இந்த பதிவு எதுக்குன்னா, எங்களுடைய ரியல் எஸ்டேட்டோடைய செக்டர்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை நாங்க பேசாத வரைக்கும் இது சரியாகாதுங்க. லோன்ல வாங்கிக்குன்னு சொல்லிக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்ல சொல்லக்கூடிய எல்லா ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் ஆகட்டும், கன்சல்டர் ஆகட்டும், எல்லாரும் ஆகட்டும், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசுறதே இல்லை. ஏன் இதை நான் உங்கள்கிட்ட பேசுறேன்னா, லோன் வாங்கி ஒரு வீடோ நிலமோ வாங்கினீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியாம தயவு செஞ்சு லோன் வாங்கிடாதீங்க. மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாயிருவீங்க. மெயினா நீங்க வந்து உங்களோட நிம்மதி இழக்கணும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நீங்க இழக்கக்கூடிய தயாரா இருந்தா லோன் வாங்க தயாராகிங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நீங்க வா-, சம்பாரிச்சிட்டு இருக்கக்கூடிய சம்பாதனை நிரந்தரமான சம்பாதனையா இருக்காது. ஒரு ஐடி கம்பெனில இருப்பாங்க, இல்ல ஒரு சிறு குறு தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த வருமானம் நாளைக்கு வருமானம் தெரியாது. ஆனா நீங்க வருதோ வரலையோ லோன் கட்ட ரெடியா இருக்கணும். ஏன்னா ராஜா?
கண்டிப்பா. அதாவது அந்த நெருக்கடிக்கு நீங்க தள்ளப்பட்டுருவீங்க.
கண்டிப்பா
அதாவது அப்ப அந்த நெருக்கடி வரும்போது நீங்க என்ன ஆகும்னா வேற எந்த விதமான சிந்தனையும் வந்து உங்களுக்கு மண்டையில வரவே வராது.
அதுக்கு தானே லோனே கொடுக்கறது.
அதாவது அவங்க வந்து ரோபோட் மாதிரி ஒரு ஆக்கி வச்சிருவாங்க. அப்படின்னும் போது இந்த டேட் வந்து ஐயோ அங்க இந்த லோனு கட்ட முடியாத பட்சத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு ஒரு கடன் வாங்குவாங்க, அதுக்கு ஒரு வட்டி வாங்குவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ராஜா. இந்த மாதிரி போய் தயவு செஞ்சு லோன்ல மாட்டிக்காதீங்க. இன்னொரு பெரிய விஷயம், லோன் வாங்குறவங்களுக்கு சைன் பண்ண சொல்லுவாங்க, பாத்துருக்கீங்களா?
ஆமா, அதாவது செக்யூரிட்டின்னு சொல்லுவாங்க.
செக்யூரிட்டி
இப்ப சப்போஸ் நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் லோன் வாங்குறேன் அப்படின்னா அண்ணன் வந்து என்னோட பழக்க வழக்கத்துக்காக தம்பியை வந்து கரெக்டா கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து போட்டுருவாங்க.
அப்படின்னு ஒரு கையெழுத்தை போட்டு விடுவோம்.
நான் என்ன பண்ணிடுவேன், எனக்கு இருக்க சூழ்நிலையிலையும் நெருக்கடியிலையும் என்னோட குடும்பத்தை பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கும். நான் என்ன பண்ணிடுவேன், அண்ணன் பேர்ல எல்லாத்தையும் போட்டுட்டு தலைவரை வழியை எங்கேயாவது நிம்மதியா உட்காந்துருவேன். கடைசியில கையெழுத்து போட்ட பாவத்துக்கு அண்ணன் தான் வந்து எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு கட்டிட்டு இருக்கணும்.
நான் போய் தான் உள்ள எல்லாத்துக்கும் லோன் கட்டிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், என் கண்ணு முன்னாடி பல பேரு கண்ணு முன்னாடிங்க, நான் சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க, ஆள் தலைமுறைவாயிட்டாங்க. கண்ணு முன்னாடி லோனுக்காக கையெழுத்து போட்ட ஒரே ஒரு பாவத்துக்கு அவன் லோன் கட்டிட்டு இருக்கான். என்ன காரணம்னா, லோனு எந்த அளவுக்கு பாயுங்கிறத புரிஞ்சுங்க. லோனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு உங்களை பாயும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அப்படி நீங்க இடம் வாங்கணும்னா உங்க கையில இருக்க பணத்துக்கு இடத்த வாங்குங்க, இல்லையா வாடகை வீட்லயே நிம்மதியா இருங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்க கையில இருக்க பணத்துல கொஞ்சம் தள்ளி போய் சிட்டிக்குள்ளதான் இடம் வாங்கணும், சிட்டிக்குள்ளதான் மக்கள் இருக்காங்கல்ல, அவுட் ஆஃப் சிட்டில கூட இடத்த வாங்கி போடுங்க. உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கும் ஒரு சில கால வருஷத்துக்கு அப்புறம் அது பயன்படும். ஆனா சிட்டிக்குள்ளதான் இடம் வாங்கணும், எனக்கு வந்து லக்ஸரி லைஃப்ல இருக்கணும், லக்ஸரி லைஃப்ல நான் வந்து வந்துட்டு போகணும்னு நினைச்சு சிட்டிக்குள்ள இடம் வாங்குறேன், எங்க தகுதிக்கு மீறி இடம் வாங்குறேன்னு சொல்லி தயவு செஞ்சு வாங்கி மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்ட பல பேரு மீண்டு வர முடியாம சொத்தை விட்டுட்டு சொத்தை வித்துட்டு வித்துட்டுனா எப்படி விட்டுட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்காங்க ராஜா.
அதாவது அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வட்டியையும் பாதி நாள் கட்டிட்டு வந்து அதுக்கான முன்பணத்தையும் கொடுத்துட்டு கடைசியில சம்பாதிச்ச எல்லாத்தையும் மூணாவதா ஒரு மனிதர்கிட்ட நம்ம கொடுத்துட்டு கடைசியில எதுவுமே இல்லாம வெறுங்கையோட தான் நம்ம வெளியே வருவோம்.
கண்டிப்பா
இதுக்கெல்லாம் என்ன சூட்சம்னு பாத்தீங்கன்னா வட்டி. இந்த வட்டிக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா
வட்டி கட்ட முடியாத சூழ்நிலை ஒரு கட்டத்துல வரும்போது நீங்க வீட்டை வந்து உங்களுக்கு ஜப்சி பண்ணுவாங்க. சொல்ல போனா உங்களுக்கு வந்து அந்த பேங்கை கையகப்படுத்திடும். உங்களுக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. இதை சொல்ல வேண்டிய இடத்துல நாங்க இருக்கிற மக்களே, நீங்க இடமாகட்டும் வீடாகட்டும் உங்க கையில் இருக்கிற சொத்துல உங்க கையில் இருக்கிற பணத்துல நீங்க இடம் வாங்குங்க. இந்த பிரச்சனையை நாங்க தான் பேச வேண்டிய இடத்துல இருக்கிறோம். என்னைக்கும் வந்து மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ உங்களுக்கு ஏதாவது வகையில தீங்கு ஏற்படுற மாதிரி எந்த விஷயம் இருந்தாலும் சிஎஸ்கே ரியல் எஸ்டேட் நம்மளுடைய சேனல் என்னைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயத்துல துணை நிற்காது. உங்களை கொண்டு எந்த ஒரு சிக்கலையும் மாட்டி விட மாட்டோம். நீங்க வாடகை வீட்டுல இருந்தாலும் நிம்மதியா இருங்க. அதே சமயம் சொந்த வீடுங்கிறது எப்படி உங்களுக்கு சாத்தியமாகிறது ஈஸியா சொல்றேன். எப்படின்னா ராஜா, சொந்த வீடு ஈஸியா வாங்கணும்னா ஒரு ஈஸியான வழி இருக்குது. நம்ம தேவையற்ற செலவு இருக்குது தெரியுங்களா, அதை தவிர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு சொந்த வீடு கண்டிப்பா நிஜமாகும். சொந்த வீடு உடனே நிஜமாகாது. சொந்தமா ஒரு இடத்த வாங்குங்க. உங்க கையில் இருக்க பட்ஜெட்ல ஒரு இடத்த வாங்குங்க. பிறகு
சீக்கிரமா சொந்த வீட்டுக்கு ஒரு அதிபதி.
ஈஸியா நீங்க கட்டிக்கலாம். இப்ப ஒரு ரெண்டு வருஷத்துல நீங்க லேண்ட் வாங்குறீங்களா, உங்க கையில இருக்க பணத்துல விட்டுருங்க. ஒரு அஞ்சாறு வருஷம் விடுங்க, வெயிட் பண்ணுங்க. அந்த பணத்தை வந்து அந்த வீடு கட்டுறதுக்கான பணத்தை சேமிங்க. தேவையற்ற செலவுல இருந்து விடுபடுங்க. அதுல இருந்து உங்க வாழ்க்கையில ஒரு வைராகியத்தோட வாழுங்க. நானும் சொந்த வீடு வாங்க போறேன், சொந்த இடம் வாங்க போறேன்னு உங்க தேவையற்ற செலவுல இருந்து விடுபட்டு இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு சொந்த வீடு கண்டிப்பா கிடைக்கும். சொந்த வீட்டுல நீங்களும் உட்காரக்கூடிய வாய்ப்பு அமையும். தயவு செஞ்சு இந்த மாதிரி லோன்ல இடம் வாங்குற, லோன்ல வீடு தர்றாங்க, ரெடி டு மூவ், எண்பது பர்சன்ட் லோனு, நூறு பர்சன்ட் லோனுங்கிற போய் மாட்டி கட்ட முடியாத சூழ்நிலையில உங்கள்ட்ட இருக்கிற பணத்தையே இழந்து நிராதிபாணி ஆயிராதீங்க.
கண்டிப்பா இவ்வளவு நேரம் வந்து அண்ணன் சொன்ன அனைத்து விஷயங்களும் வந்து நூறு சதவீதமான உண்மையான விஷயம். இந்த விஷயங்களை வந்து இவ்வளவு தெளிவா யாரும் சொல்ல மாட்டாங்க. எதுக்காக சொல்ல மாட்டாங்கன்னா, இன்னைய உலகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே சுயநலமா ஓடிட்டு இருக்காங்க.
சுயநலத்துக்கு அவங்க தேவைக்கு என்னவோ மற்றவங்களை அப்படியே இழுத்து உள்ள போட்டுறது. ஸோ இன்னைக்கு அவனை இழுத்து உள்ள போடும்போது இவங்க நல்லா இருக்காங்க, பட் அது வந்து அது வாழ்க்கையில என்னைக்குமே நிலைக்காது. அதனால என்னன்னா
மகளே, உங்களுடைய சிரமத்துல நான் வாழ்றது இல்லை, இந்த நிறுவனம் வாழும் அப்படின்னா நூறு சதவீதம் வாழாது. நீங்க நல்லா இருந்தா மட்டும்தான் நாங்க நல்லா இருப்போம். அந்த விஷயத்துல வந்து நாங்க நூறு சதவீதம் சரியா இருப்போம். நீங்க தயவு செஞ்சு எங்களுடைய தாழ்மையான விஷயம், ரியல் எஸ்டேட்ல லோன் வாங்காம நீங்க இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ அதை முன்னாடி நீங்க பிளான் பண்ணிக்கிங்க. லோன் வாங்கி கட்ட முடியலைன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நாங்க சொல்லால் அடங்காது. தயவு செஞ்சு அந்த விஷயத்துல நீங்க வந்து விடுபட்டு வாழுங்க. லோன் இல்லாம நீங்க வாடகை வீட்டுல இருக்கிறது மிக சிறந்த விஷயம்.
கண்டிப்பா அருமையா வந்து சொன்னார் அண்ணா. வந்து பாத்தீங்கன்னா லோன் வாங்கி தான் நம்ம சொந்த வீடு கட்டி இடம் வாங்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட சொத்தே உங்களுக்கு தேவையே இல்லை.
தேவையில்லை.
நீங்க கடைசி வரைக்கும் நீங்க நிம்மதியா வாடகை வீட்டுல இருந்துட்டு போயிடலாம். இன்னொரு விஷயம் என்ன பண்றீங்க அப்படின்னா வாடகை வீட்டுல இருந்தது உங்களோட முடிஞ்சு போயிடும், அது வேற விஷயம். பட் நீங்க லோன் வாங்கி உங்களால ஏதோ ஒரு சூழ்நிலையில கட்ட முடியல, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படிங்கிறது நீங்க அவ்வளோ கடன் சுமையும் உங்களுக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு அப்படியே தலையில வச்சு போறீங்க. அவங்களும் ஒரு நிம்மதி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வந்து அடுத்தது வாழ போறாங்க.
கண்டிப்பா ராஜா,
ஸோ அதனால வந்து லோன் வாங்காதீங்க, லோன் வாங்குறவங்களுக்கு என்னைக்குமே துணை நிற்காதீங்க. இதுதான் வந்து சிறப்பான வாழ்க்கை. இருப்பதை கொண்டு சிறப்பா வாழ்ந்துருவோம், அவ்வளவுதான் விஷயம்.
சிறப்புடன் வாழு. என்றும் உங்களோட நலனுடன் சிஎஸ்கே ரியல் எஸ்டேட் துணை நிற்கும். இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே மறைமுகமான லோன் ஆகட்டும் வெளிப்படையான லோன் ஆகட்டும் நாங்க ஆதரிக்கிறது இல்லை. மீறி நீங்க வாங்குறது வீடு கட்டுறது, அதே சமயம் அது சம்பந்தமா ஏதாச்சும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது உங்களுக்கு தனிமை தனிப்பட்ட விருப்பம். அது அதுக்கு என்னைக்கு வந்து நாங்க ஆதரிக்கிறது இல்லை. என்று அன்புடன் உங்கள் நலன் சார்ந்து சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நன்றி ராஜா.
நன்றி நன்றி.